வேட்ட புலிப்பா, வேட்ட புலி, வேட்ட புலி, வேட்ட புலி. சமடா, சமடா, அழகுடா, அருமடா, அருமை, அருமை. ஓடிய வேகம் 8 புள்ளி. லாவண்யா எக்ஸ்பிரஸ், நம்பர் லாவண்யா எக்ஸ்பிரஸ் 128, லாவண்யா எக்ஸ்பிரஸ். கலக்குதியா, கலக்குது. அருமை, அருமை, மிக அருமை. 8.26. 133 மாமாதி மன்ன. சூப்பர், சூப்பர், அருமடா, அருமடா தங்கம். சூப்பர்டா, சூப்பர். மன்னாதி மன்ன, மன்னாதி மன்ன, மன்னாதி மன்ன நின்றடா. ரைட்ல ஏழை வீட்டு இளவரசன், வரசா, இளவரசன்டா, உண்மையிலே இளவரசன் தான்டா. இளவரசன், இளவரசன், ஓடிய வேகம். 105, நம்பர் 105. கலக்குதுடா, லெஃப்ட், கலக்குது, கலக்குது, கலக்குது. அருமை, மிக அருமை. சூப்பர், சூப்பர், சூப்பர் பட்டு. அருமை, அருமை, அருமை. 8.52, 8.27. லேட் பண்ணாத. சூப்பரா, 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 சமடா, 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 சமடா. அடா, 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 கலக்கி தெரியா. 8 புள்ளி. லாலா ஏரி நம்பர் 31, ரைட்ல, சென்டர்ல, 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 சென்டர்ல. ஓடிய வேகம் அருமை, அருமை. ஒன்பது மாவரா 60, லெஃப்ட், லெஃப்ட், லெஃப்ட். குயில கேரளாயா, கேரளா. குயிலு, மயிலு, ஓடிய தப்பு இல்ல. Number 52, right, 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 left, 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 left. ஓடிய வேகம். மாடுப்பா, 98, நம்பர் 98, நம்பர் 98ஆம் நம்பர் காளை, number 98, left, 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 left.
95. சூப்பரியா, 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 சூப்பரியா. கலக்குது, கலக்குது. ஓடிய வேகம் 8.05, 8.05. 66, number 66 left, number 66 left, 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 left. Number 66ஆம் number காளை வீதியில் ஓடிக்கொண்டுள்ளது. ஓடிய வேகம். Left, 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 left. ஐயோ. போடு, போடு, ரைட்ல. போடு, போடு, மகாராணி, மகாராணி, ஐயா, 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 ஐயா. சமயா, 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 சமயா. சூப்பர், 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 சூப்பர். அருமடா. ஓடிய வேகம். சூப்பர். கலக்கறியா, கருப்பு காளை, கலக்கறாயா. நம்பர் 5, சமயா. அருமை, அருமை, மிக அருமை. நம்பர் 1, நம்பர் 1, சூப்பரியா. வேலூர் பைபாஸ் ரைட்ல, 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 ரைட்ல. பைபாஸ் நம்பர் 1 நம்பர் காளை ஓடிய வேகம். மென்டல் ஏதானா, மென்டல் ஏதா. Right, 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 right. Super, super. கலக்கறியா, கலக்கறியா, சூப்பரியா, சூப்பரியா, சூப்பரியா. முத்தாநாடு number 29, number 29 right, full right, full right. Super, சூப்பரா, சூப்பர், சூப்பர். கலக்குது, கலக்குது, கலக்குது. 44. மக்கள் மண்ண 44. சூப்பர், சூப்பர், செம, செம, அருமை. ஓடிய வேகம். முடியாம்பட்டி மின்னல் ராணி. சூப்பர். முடியாம்பட்டி மின்னல் ராணி. முடியாம்பட்டி மின்னல் ராணி. முடியாம்பட்டி மின்னல் ராணி. முடியாம்பட்டி மின்னல் ராணி. ஓடிய வேகம் 8.22.